கடந்த நான்கு நாட்களாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில தீவிரமா அவர் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. சோ இந்த சிகிச்சை அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறப்பவே நடுவுல கம்முன்னு நம்ம மருத்துவமனையில இருக்கக்கூடாது, இதனால தமிழக மக்கள் எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு மருத்துவமனையில இருந்துகிட்டே அரசு வேலையிலையுமே Stalin அவர்கள் தீவிரமா ஈடுபட்டிருந்த அந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்திருந்தோம். சோ இப்படி இருக்க இதுக்கு நடுவுல அவர் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாலும் தற்போது இப்ப இன்னைக்கு தமிழக மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடையிற மாதிரியான ஒரு தகவல் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில இருந்து வெளியாகிட்டு இருக்கு. சோ இதை முழுசா நம்ம பாக்குறப்ப அப்போலோ மருத்துவமனையில இருந்து Stalin அவர்களை பத்தி கடந்த நான்கு நாட்களாக வெளியான தகவல் எல்லாமே எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய்யான தகவல் அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை தற்போது கேள்விப்பட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைறாங்க. அதிர்ச்சி அடைஞ்சு போற மாதிரியான ஒரு விஷயம் தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. சோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இப்ப இங்க பார்க்கலாம்.
அதாவது முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மருத்துவமனையில, அப்போலோ மருத்துவமனையில அவர் அனுமதிக்கப்பட்டதுல இருந்து அவர் நல்லா தான் இருக்காரு. அவருடைய உடலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சீக்கிரமா வீடு திரும்பிடுவாரு. அதனால அப்போலோ மருத்துவமனையில தங்கிக்கிட்டே முக்கியமான சில அரசு வேலைகள்லையுமே தீவிரமா Stalin அவர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கடந்த இரண்டு மூன்று தினங்களாகவே அப்போலோ மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துக்கிட்டே Stalin அவர்கள் அரசு ஊழியர்கள் கிட்ட நேரடியாக பேசுறது, வீடியோ கான்ஃபரன்ஸ்ல அவர் பேசுறது, ஸோ இப்படிப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாமே வெளியாகி நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே Stalin அவர்களை பார்த்து அவர் ஹாஸ்பிட்டல்ல தீவிரமா சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாலும் தமிழக மக்களுக்காக அவர் எந்நேரமும் அயராம உழைக்கக்கூடிய ஒரு தலைவர் Stalin அப்படின்னு இந்த விஷயம் ட்ரெண்ட் ஆகிறத நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். ஸோ இதை பார்த்த மக்கள் எல்லாருமே ஒரு சில மக்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, Stalin அவர் உடல்நிலை சரியில்லைன்னா கூட தமிழக மக்களுக்கான வேலை பணி எதையுமே நிப்பாட்டாம அவர் தீவிரமா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பாராட்டினாங்க. அதே போல எதிர்கட்சியினர்கள், அதே போல Stalin அவருக்கு எதிரானவங்க விமர்சனம் வச்சது என்ன அப்படின்னா, இவர் வெளியே இருந்தே மக்கள் யாருக்குமே எந்த ஒரு உதவியுமோ எந்த ஒரு செய்ய வேண்டிய கடமை எதையுமே செய்யல. ஆனா அப்போலோ மருத்துவமனைக்கு உள்ள போய் உக்காந்துக்கிட்டு மட்டும் இவர் சும்மா அதிகாரிகளை ஏவி விடுறது, அதிகாரிகளை வேலை வாங்குறது, இது வெளியே இருந்தே இவரால் ஒன்றும் பண்ண முடியலையே, மருத்துவமனைக்கு உள்ள இருந்து மட்டும் என்ன தமிழகத்தை காப்பாத்திட போறாரு அப்படின்னு தான் எதிர்மறையான விமர்சனங்கள் Stalin அவரை பத்தி தொடர்ந்து வெளியாகிட்டே இருந்தது. ஸோ இந்த சூழ்நிலையில தற்போது வெளியாகிருக்க தகவல் என்ன அப்படின்னா, முதல்வர் அவர் கைலி கட்டிக்கிட்டு கழுத்துல துண்டை போட்டுக்கிட்டு ஒரு சாதாரண மனிதன் போல அவர் அரசு வேலையை அப்போலோ மருத்துவமனையில இருந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறத நம்ம எல்லாருமே கவனிச்சிருந்தோம். ஸோ இது எல்லாமே உண்மை கிடையாது. ஏற்கனவே இந்த மாதிரியான போட்டோ ஷூட், இந்த மாதிரியான வீடியோவை Stalin அவர்கள் இந்த மாதிரியான பல விஷயங்கள்ல இதுக்கு முன்னாடி ஈடுபட்டிருக்காரு. இந்த மாதிரியான சின்ன சின்ன வீடியோக்கள் Stalin அவர்கள் இயல்பா அவர் செயல்படுற மாதிரியான நிறைய வீடியோவை பார்த்திருக்கோம். அந்த மாதிரியான ஒரு காணொலி, அந்த மாதிரியான ஒரு வீடியோ தான் இது. இது உண்மையான பதிவு கிடையாது. Stalin அவர்கள் அங்க இருந்துகிட்டு யார்கிட்டையுமே வீடியோ கான்ஃபரன்ஸ்ல அவர் பேசல. அங்க நடந்தது எல்லாமே ஒரு ஃபேக்கான விஷயம். அங்க வந்து Stalin அவரை நேரா பார்த்தவங்க கூட அரசு அதிகாரிகள் Stalin அவர் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு போக தான் வந்திருக்காங்களே தவிர அவங்க எந்த ஒரு அரசு வேலைக்காகவும் வரல. Stalin அவர்கள் மருத்துவமனையில இருந்துகிட்டு எந்த ஒரு அரசு வேலையுமே அவர் செய்யல. அங்க நடந்தது எல்லாமே ஒரு நாடகம் மாதிரியான சம்பவம் தான் அப்படின்னு அப்போலோ மருத்துவமனைக்கு உள்ள இருந்து இந்த விஷயம் எல்லாத்தையுமே நேரடியாக பார்த்த ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த தகவலை தற்போது வெளியிட கசிய ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது Stalin அவர்கள் ஒரு சில வேலையை செஞ்சிருக்காரு, ஆனா வீடியோ கான்பரன்ஸ் அரசு அதிகாரிகள் எல்லாருமே அப்படி இப்படின்னு வந்துட்டு போறது அந்த அளவுக்கு மக்கள் எல்லாருமே பெருசா எதிர்பார்க்கிற மாதிரி Stalin அவர்கள் வேலை செய்யல. ஒரு சில இரண்டு மூன்று கையெழுத்துகள் போட்டிருக்காரு. ஆனா வீடியோ கான்பரன்ஸ் எடுக்கிறது, நீங்க இங்க போங்க அங்க வாங்க, யார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பரபரப்பா தமிழக மக்களே பார்த்து வியந்து போகக்கூடிய அளவுக்கு அங்க அந்த கைலி கட்டிக்கிட்டு கழுத்துல துண்டை போட்டுக்கிட்டு ஒரு சாதாரண மனிதன் போல அந்த இடத்துல இருந்துகிட்டு Stalin அவர்கள் எதுவும் செய்யல. ஒன்னு ரெண்டு கையெழுத்து போட்டிருக்காரு. அதை தான் இப்ப அந்த போட்டோ ஷூட் மாதிரி எடுத்து Stalin அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில இருந்து அவர் மக்கள் பணிக்காக தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தற்போது அந்த விஷயத்தையும் வீடியோ புகைப்படங்கள் எடுத்து ட்ரெண்டிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு அப்போலோ மருத்துவமனைக்கு உள்ள இருந்தே பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் இதை நேரடியாக பார்த்திருக்காங்க. அவங்க மூலியமா இந்த விஷயம் கசிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில அப்போலோ மருத்துவமனையில தீவிரமா Stalin அவர்கள் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. சோ அந்த விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் Stalin அவர்கள் மக்களுக்காக அவர் மருத்துவமனையில இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஆரம்பத்துல இருந்து வந்த இந்த தகவல் எதுவுமே உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரி தற்போது இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பார்த்த அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே கடுமையா விமர்சனம் செஞ்சு விளாசி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க.